முடக்கு இப்போ நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, ச சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எல்லா எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை ஒன்பது இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்துல இருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த ஒன்பது எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. ஓகே, எட்டாம் பாவம். எட்டுங்கிறது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டுமே எட்டுங்கிறது. எட்டு நல்லா இருந்தால் தான் லாட்ரி, திடீர் குபேரர் ஆகிறது, திடீர் அதிர்ஷ்டம். நல்லா எப்படி இருந்தா பாருப்பா திடீர் அதிர்ஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடியதெல்லாம் எட்டு. அப்போ அந்த எட்டாம் பாவம் முடங்கிடுச்சுன்னா நம்மளுடைய அதிர்ஷ்டம் குறைவு. ஆயுள் ஸ்தானத்தை அங்கே நம்ம சொல்லக்கூடாது. என்ன அப்படின்னா அடிக்கடி உடல் ரீதியில பாதிக்கப்படுவாங்க, சரிங்களா? அப்போ அது உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நல்லா தெரிஞ்சுக்கோ. அந்த எட்டாம் பாவம் ஓகே, அது எந்த கிரகமா வருதுங்கிறது உங்க லக்னத்தை வச்சுதான் நம்ம பார்க்குறோம். அடுத்தது மேஷம் விருச்சிகம் எட்டாம் பாவமாக வந்தால் திருக்கடையூர் அபிராமி கோயிலுக்கு போக வேண்டும். திருக்கடையூர் அபிராமி கோவிலுக்கு போக வேண்டும். ரிஷபம் துலாம் உங்களுக்கு எட்டாம் பாவமாக முடக்கு வந்தால் திரிபுர சுந்தரி நல்லாத்தூர் சொர்ணபுரீஸ்வரர் திரிபுர சுந்தரி கோவிலுக்கு சென்று வர வேண்டும். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷம் கொடுக்கும். கால் அட்டன் பண்ணலாமா சார்?
இல்லை, முடிச்சிடுங்க.
ஓகே. மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னி அதில் பார்த்தீங்கன்னா மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி. மேலக்கடம்பூர்ல இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயில் வந்து உங்களுக்கு மிதுனம் கன்னி முடக்கு எட்டாம் பாவம் முடக்கா இருந்தால் இந்த கோயில் உங்களுடைய முடக்கு கோயில். கடகம் திங்களூர் கைலாசநாதர் கோயில். திங்களூர் கைலாசநாதர் கோயில் வந்து உங்களுக்கு கடகத்திற்கு அதிபதி. எட்டாம் பாவம் லக்னத்தை வைத்தே சொல்ல வேண்டும். சிம்மம் தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல இருந்து பட்டுக்கோட்டை போற வழியில இருக்கக்கூடிய பருதியப்பர் மேல உளூர், உளூர்னு சொல்லி பருதியப்பர் மேல உளூர் அப்படிங்கிறது தஞ்சாவூர்ல இருந்து பட்டுக்கோட்டை போற வழியில இருக்கக்கூடியது. அப்ப அந்த போற வழியில இந்த நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும் எங்க இருக்கு அப்படிங்கிறத, சரிங்களா? ஏன்னா சில கோயில்களெல்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், அதனால உங்களுக்கு தெரியாம கூட இருக்கும். அடுத்து தனுசு மீனம். தனுசு மீனம் ஸ்ரீவாஞ்சியம் யம தர்மராஜ கோயில். ஸ்ரீவாஞ்சியத்தில் உள்ள யம தர்மராஜ கோயில். ஏன்னா எட்டாம் பாவம் ரொம்ப தனுசு மீனம்ங்கிறது குரு பகவான், உங்களுடைய சந்ததியை பலமாக்குறதே குரு பகவான் தான் இல்லையா? அடுத்தது மகர கும்பம் யமனேஸ்வரம், பரமக்குடியில் இருக்கக்கூடிய யமனேஸ்வரம் கோயில். நோட் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா? இதுல ராகு இருந்தால், இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் ராகு கேது நம்ம எடுத்துக்கிறோம். ராகு இருந்தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஷ்ட மூலை அப்படிங்கிற ஒரு இடத்துல சேஷ்டபுரீஸ்வரர் அப்படிங்கிற கோயில் இருக்கு, சரிங்களா? இது வந்து பேரளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பக்கத்துல ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ள இருக்காம் இந்த கோயில். இதை நீங்க வந்து நல்லா நோட் பண்ணிக்கிட்டு சேஷ்ட மூலைங்கிற ஒரு இடத்துல சேஷ்டபுரீஸ்வரர் பேரளம் அருகில் இருக்கக்கூடிய கோயில் வந்து ராகு இருந்தால். கேது பகவான் இருந்தால் திருநெல்வேலி சித்திரகேது விநாயகர், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சித்திரகேது விநாயகர் இந்த லக்னம் எட்டாம் பாவமாக அமைந்தார். ஹலோ.